Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தாங்க. நேற்று அவல் ரெசிபியை நம்ம பார்த்துருந்தோம் பாரம்பரிய முறையில். இன்றைக்கி வாங்க நம்ம அடுத்து ரொம்ப ஸ்பெஷல் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான நம்ம நம்ம பூரண கொழுக்கட்டை தாங்க செஞ்சு பார்க்க போகிறோம். எப்படி இதுக்கு எந்த அச்சும் தேவையில்லை, அதே சமயம் விரிசல் இல்லாமல் நம்ம கையை நம்மளோட க கை உள்ளங்கை மட்டும் இருந்தால் போதுங்க. எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக உள்ளங்கையை வச்சு நம்ம எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் எவ்வளோ ஒரு ஜூஸியான நம்ம பூரண கொழுக்கட்டை செய்யலாம், பூண்டு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நம்ம எந்த அச்சும் தேவையில்லை, வாங்க எப்படி சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு நான் வந்து நம்ம இடியாப்ப மாவு கொழுக்கட்டை மாவு இருக்குது இல்லையா, அதை நான் எடுத்திருந்தேன். அதில் நம்ம நமக்கு சுவை எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. மறக்காமல் அந்த மாவுலேயே ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கிளாஸால் மாவு அளந்தோமோ அந்த கிளாஸாலே ஒரு கிளாஸ் அளவு தண்ணி நல்லா கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே அந்த உப்பும் நம்ம எண்ணெயும் சேர்ந்தோம் இல்லையா, அந்த அந்த எண்ணெய் உப்பு எல்லா இடத்துலையும் படுற போல் கையால் நல்லா கிளறி விட்ருங்க. மெயினாக அந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படும்போது மாவு நமக்கு விரிசல் கொடுக்காம நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரம், ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆனாலுமே நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் குறையாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அந்த ஒரு கிளாஸ் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுங்க. சில அரிசி வந்து அந்த கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக இருக்கும். சிலது நமக்கு புது அரிசியாக இருந்தால் வேணால் கொஞ்சோண்டு நமக்கு அதிகமாக தெரியும், ஆனால் கரெக்டாக இருக்கும் அந்த ஒரு கிளாஸ் மாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி. இப்போ பாருங்கள், அதை நம்ம எடுத்து அப்படியே வச்சாச்சு ஆறட்டும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு பேன் வச்சுட்டு நான் எந்த கிளாஸால் எடுத்தனோ அந்த கிளாஸாலே ஒரு கிளாஸ் அளவு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் திருவலை சேர்த்து நல்லா வ சுருள அந்த பொன்னிறம் வரும் இல்லையா, பொன்னிறம்னா ரொம்ப கலர் மாறிடவும் கூடாது, அந்த வெள்ளை கலர் மாறாமல் வரணும். நல்லா அந்த ஈரப்பதம் போன பிறகு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம டேஸ்ட் சுவை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பின் ரொம்ப ஏலக்காயும் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அதே கிளாஸாலே ஒரு கிளாஸ் அளவு நம்ம பொடிச்ச வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம உங்களுக்கு தூசு எதுவும் இல்லாமல் இருக்கா, கல் க மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தேங்காய் கூட சேர்த்து நல்லா கிளறும் போது ஃபஸ்ட்டு நமக்கு இலவலான பதம் வந்து அடுத்து இறுகலான பதம் வரும். நமக்கு பதம் எப்படி இந்த கொழுக்கட்டைக்கு ஜூஸியாக வரணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், லைட்டாக நம்ம கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம இதை மாதிரி கிளற கரண்டியால் எடுத்து அந்த பேன்லேயே உழும்போது நமக்கு பே நமக்கு அந்த கரண்டிலையும் ஒட்டிக்கக்கூடாது, ரொம்ப அதே சமயம் நமக்கு பொத்துன்னு வந்து விழுந்துடக்கூடாது. அதே கரண்டிலேருந்து மெதுவான ஒரு பதத்தில் வரும்போது நமக்கு ஜூஸியான பதம் கரெக்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ரொம்ப இலகலாக இருக்குது அதனால் என்ன பண்ணுவோம், ரொம்ப டைட் பண்ணுறதுக்கு போட்டு கிளறிடுவோம். அப்போ நமக்கு டைட் கொடுத்துரும். இன்னும் ஆறின பிறகு என்ன ஆகணும், பூரணம் நல்லா டைட் கொடுத்துருவோம். நமக்கு அது ரொம்ப அழுத்தமாக தெரியும். அந்த ஒரு லைட்டான ஒரு ஜூஸி பதம் இருக்கும் போதே நம்ம எடுத்து தன்னால் ஆற வைக்கும்போது எப்படி இருக்கும்னா நமக்கு பதம் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது, நம்ம அடுத்த கொழுக்கட்டை நம்ம பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து பூரணம் தீனி வச்சு செய்யறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு இதை மாதிரி என்ன நம்ம எள்ளோ இல்லை சில பேர் கடலப்பருப்பு எது வேணாலும் வச்சு செய்வோம் இல்லையா, அதை போல் செய்யும்போது ஃபஸ்ட்டு இதை மாதிரி சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க.
எனக்கு இந்த மாதிரி அச்சில் செய்கிறத விட இதை மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கையாலேயே அந்த பூண்டு பூண்டு கொழுக்கட்டையை நம்ம தீனி வச்சு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு உண்டை இதை மாதிரி நீங்கள் தீனி நம்ம வச்சோம் இல்லையா இது ஸ்வீட்டுக்கு, அதை நல்லா சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுட்டு அடுத்தது நமக்கு இந்த நம்ம நம்ம நல்லா கொதிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதை வந்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துட்டு நம்ம ஒரு கையில் வச்சு அது மேலே நம்ம இன்னொரு உள்ளங்கையை வச்சு அழுத்தும் போது நமக்கு அப்படியே ஒரு தட்டா போல் வருதா, அதை வந்ததுமே நம்ம ஓரத்தில் மட்டும் லைட்டாக கொடுங்க. இதை போல் செஞ்சு செய்யும்போது என்ன ஆகும்னா நமக்கு ரொம்ப வெள்ளை மாவு அதிகமாக தெரியாது தெரியாமல் ஒரே ஈக்குவலாக இருக்கும். சில சமயம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அச்சில் செய்யும்போது ஈக்குவலாக இல்லாமல் ஒரு சில இடத்துல வெள்ளை மாவு அதிகமாக இருக்க மாதிரி நமக்கு இனிப்பு கம்மியாக தெரியும். இதை போல் நம்ம கையாலே செய்யும்போது பதம் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வச்சுட்டு அப்படியே ஒன்று கூட்டம் போல் கூட்டி மேலே நம்ம அப்படியே பூண்டு போல் நம்ம கொண்டு வந்தோம்னா பதம் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னொன்று செஞ்சு காமிக்கிறோம் பாருங்களேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே பால் மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம மேல் கையால் அப்படியே வச்சு அழுத்துங்க. அழுத்திட்டு இப்போ பாருங்கள், நான் ஓரத்தில் மட்டும் அப்படியே லைட்டாக அழுத்தி கொடுக்குறேன் பெருசாக ஆகிறதுக்கு. அழுத்திட்டு இல்லை நம்ம நடுவில் ஒரு திக்காக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல லைட்டாக ஒரு அழுத்து கொடுத்துருங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே மாவு ஈக்குவல் ஆகிடுச்சு, தட்டை போல் வந்துருச்சா. இப்போ நடுவில் அதை வச்சுட்டு இப்போ பாருங்கள், அப்படியே எடுத்து நம்ம அப்படியே மடிக்க வேண்டியதான். மடித்து மேலே வரும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம அப்படியே பூண்டு போல் கொண்டு கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு பதம் சூப்பராக இருக்கும். அது லைட்டாக ஒரு கிராஸாக வைக்கும்போது அசல் அப்படியே பூண்டு கொழுக்கட்டை மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் தான் நான் எல்லாத்தையுமே பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, நான் என்கிட்ட அச்சு இல்லைன்றவங்க இந்த மாதிரி டைப்பில் செஞ்சு பாருங்கள். நமக்கு கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் ரொம்ப ஜூஸியான ஹெல்த்தியான நமக்கு பூரண கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்குள்ளே ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இட்லி தட்டை மேலே போட்டுட்டு அப்படியே அடுக்கி வச்சுட்டு நம்ம மூடி போட்டு மூடிட வேண்டியதான். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றிருக்கோம், மாவு அதிலே வெந்திருக்கும். அதனால் அஞ்சு நிமிஷம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக நமக்கு விரிசல் இல்லாத நமக்கு ஜூஸியான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நம்ம எல் டைட்டு கொடுக்காம இது மாதிரி செய்யும்போது நமக்கு ஜூஸியான நமக்கு சூப்பரான பூண்டு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் பிரித்து உங்கள்கிட்ட காட்டுறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பிரித்து உங்கள்கிட்ட விரிசல் எதுவுமே இல்லாமல் அதே சமயம் பூண்டு கொழுக்கட்டை பாருங்கள், அடியில் எந்த ஒரு விரிசலுமே நமக்கு இல்லை. இப்போ பா பிரிக்கும் போது பாருங்கள், உள்ளே ஒரு ஜூஸியாக இருக்கா அந்த வெல்லம். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.